Hi, good evening. நாளைக்கு என்னோட பசங்களுக்கு சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சு ஸ்கூல் வந்து ரீ ஓப்பன் ஆக போகுது. பசங்கள்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. ஏன்னா 2 மாதம் லீவுலேயே வீட்டில் ஜாலியாக தான் இருந்தாங்க. ஸ்கூல் போனாலும் இங்கே ஜாலியாக தான் இருப்பாங்க. இங்கே நோ ஹோம் ஒர்க்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஸ்கூல்லுமே ஜாலியாக தான் இருப்பாங்க. அதனால ரெண்டு பேருமே ரெடி ஆயிட்டாங்க ஸ்கூல் போகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறதுனால எப்போதுமே நாங்கள் புது ட்ரெஸ் தான் போட்டு அனுப்புறது. இது வந்து இதுக்குன்னு வாங்கவே இல்லை. ஏற்கனவே நாங்கள் ஆஃபர்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அப்போவே நிறைய ட்ரெஸ் வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அதுலேருந்து சூஸ் பண்ணி தான் ரெண்டு பேர்த்துக்குமே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தமிழோட பேண்ட் ஒன்று இருக்குது. ஃபுல் பேண்ட் தான் அவன் போடுவான். ட்ரௌசர்லாம் போட்டோம்னா முட்டியில் வந்து இடிச்சிட்டு வந்து அழுகுவான். அதனால ஃபுல்லாகவே போட்டு விட்டுருவோம். அதுக்கு வந்து இந்த கலர் டிஷர்ட் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இந்த கலர் டிஷர்ட்டு அந்த பேண்ட் போட்டுப்பான் தமிழ். மஹிக்கு வந்து ஆல்ரெடி இதில் ஒரு ட்ரெஸ் வந்து போட்டுட்டான். இன்னொன்று வந்து புதுசாக இருந்ததுனால இதையே போட்டு விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமாவில் ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கோம். அந்த பேண்ட்டும் அப்படிதான். ஆல்ரெடி கேர்லியில் 2 பேண்ட்டு வந்தது. ஒன்று ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டா, இன்னொரு பேண்ட் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வந்து ட்ரெஸ்ஸு அவ்வளோதான். தமிழுக்கு மட்டும்தான் இந்த வருஷம் ஷூ வாங்கினோம். ஏன்னா அவனோட ஷூ எல்லாமே பிஞ்சிருச்சு. இன்னொன்று வந்து ட்ரக்கிங் ஷூ தான் வச்சுருக்கான். ஸோ அதை வந்து ஸ்கூலுக்கு போட்டு போக முடியாது. அதனால ஸோ வால்மார்ட்டில் இந்த ஸ்பைடர்மேன் ஷூ வந்து ஒன்று வாங்கியிருக்கோம். பேக் டு ஸ்கூல் ஷாப்பிங்லாம் ரொம்ப எதுவுமே பண்ணலை. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். ஃப்ரீயாகவே நிறைய திங்ஸ் வந்து இவங்களுக்கு கிடச்சிது, அதை யூஸ் பண்ணிப்பாங்க. லஞ்ச் பேக்கு, லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து லாஸ்ட் இயர் வாங்கினதே தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து பென்ட்கோலையும் கொலம்பியாலையும் வாங்கியிருந்தோம். ஸோ அது வந்து இன்னமும் நல்லா தான் இருக்குது. அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து காலையில் அவங்க எப்படி கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
The next day.
Good morning. பசங்களுக்கு வந்து லஞ்சுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். அவங்க வந்து மேக் அண்ட் சீஸ் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பசங்களுக்கு வந்து மேக் அண்ட் சீஸ் தான் இப்போ செய்ய போகிறேன். அதுக்காண்டி நான் நேற்று தான் வந்து கொஞ்சம் க்ராசரிலாம் பர்ச்சேஸ் பண்ணோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி மேக்ரோனி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, பாஸ்தா. ஸோ இதை தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் நான். இன்னும் சூடாகலை, கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். மேக்ரோனி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதை வந்து தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாம்.
இப்போ வந்து நம்ம அந்த மேக் அண்ட் சீஸ் வந்து செய்ய போகிறேன். ஒரு பேனில் வந்து பால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக இந்த மேக் அண்ட் சீஸ் வந்து பாலில் தானே செய்வாங்க. ஸோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் இந்த ஓல்டு ஃபோர்ட்டு செட்டர் சீஸ் தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பால் கொஞ்சம் கொதிக்கட்டும், தேவையில்லை அப்படியே கூட நம்ம இந்த மேக்ரோனியை வந்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இது வந்து ஆக்சுவலி இந்த மேக் அண்ட் சீஸ் வந்து பாலில் தான் வேக வைப்பாங்க. நான் வந்து அது ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் தனியாக வேக வச்சுட்டேன். சும்மா இதில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெந்தால் கூட போதும். என் ஹஸ்பண்ட் லஞ்ச் என்ன சாப்பிடுவாங்கன்னு பாருங்கள். ரைஸ் மோஸ்ட்லி ரொம்ப எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸு, எக்கு இந்த மாதிரி தான் நிறைய கொண்டு போவாங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் நான் அந்த வெஜிடபிள் செஞ்சிட்ருக்கேன். இதில் வந்து எக்கு ஆட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். சிம்பிளாக தான் சாப்பிடுவாங்க. Good morning Tamil, happy first day school.
Come on.
எந்திரிச்சிட்டிங்களா?
Yeah.
போய் ப்ரஷ் பண்ணணும், குளிக்கணும், எவ்வளோ வேலை இருக்கு. ஏண்டா
We're making
என்ன செய்யற நீயே சொல்லுங்க, என்ன செய்யறாங்க அம்மா?
mac and cheese.
Yeah, mac and cheese இவனோட ஃபேவரேட், தமிழோட இது. அவனுக்காண்டியே தான் மெயினாக செய்கிறேன். மகி எது கொடுத்தாலும் சாப்பிடும், சம்டைம்ஸ் சாப்பிட மாட்டா. அவள் ரொம்ப எதுவும் விரும்பிக்க மாட்டா. நம்ம விரும்பி கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து எடுத்து வந்துடுவா. தமிழ் ஸ்கூல் போக பிடிச்சிருக்கா? ஏ தமிழ் ஸ்கூல் போனா ஜாலி, ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்க போறீங்களா? ஜாலியாக விளாடலாம், எல்லாம் பண்ணலாம். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வெந்துருச்சு. பாலில் கொஞ்சம் பால் இருக்கணும், ஏன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும், அதுக்காண்டி தான். இப்போ வந்து நம்ம சீஸ் வந்து போடணும். சீஸ் வந்து இந்த மாதிரி லைட்டாக துருவி போட்டிருக்கேன். ஸோ அது வந்து மெல்ட் ஆகிடும். இதில் கொஞ்சமாக ஆரிகானோ வந்து சேர்த்துக்கலாம்.
No.
இந்த ஆரிகானோ வந்து என்னென்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும் உங்களுக்கு, அந்த ஒரு மாதிரி.
Is
so எல்லா இட்டாலியன் டிஷ்லேயுமே இது போடுவாங்க.
that no put toppings on it?
அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
Mom, not cheesy.
லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டுக்கலாம்.
It's not cheesy, Amma.
பின்ன எப்படி செய்யணும் தமிழ? சீஸியாக வரும்.
Oh, the cheese? No.
நீ தானே செட்டர் சீஸ் வேணுனீங்க. மோசர் இல்லாத அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன்.
I want to taste.
செட்டர் இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. இவங்க தான் இது வேணும் வேணும்னு அடம் பண்ணி வாங்கினாங்க. அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா ட்ரை ஆகிடும். மகி கொஞ்சமாக பாப்ரிக்கா போட சொன்னால் என்கிட்ட வந்து காஷ்மீர் சில்லி தான் இருந்தது. ஸோ அதை கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். ஸோ இப்போ கடைசியில் தான் நான் போடுறேன், இறக்கி வச்சுட்டு. ஸோ மேக் அண்ட் சீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நான் சீஸ் போடலை, ஏன்னா ரொம்ப அது பசங்க அதையே சாப்பிடுவாங்கன்ட்டுன்னு. ஓரளவுக்கு க்ரீமியாக இருந்தால் போதும், அவ்வளோதான். ஸோ சூப்பராக மேக் அண்ட் சீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் போய் பசங்களை ரெடி பண்ணணும். பசங்க ரெண்டு பேர்த்தோட லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மேக் அண்ட் சீஸு இது வந்து தமிழுக்கு கொஞ்சம் நிறைய சாப்பிடுவான், அதனால அவனுக்கு நிறைய வச்சுருக்கேன். ஆப்பிள், பப்பாயா இது வந்து தமிழோட லஞ்சு பாக்ஸு. மைக்கு வந்து கொஞ்சமாக mac and cheese, apple, blueberry ரெண்டு பேர்த்துக்கும் மாறி மாறி பிடிச்சிக்காது, அதனால அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இந்த பாக்ஸ் வந்து அவ்வளோதான். இன்னும் வேறு ஸ்நாக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணணும். ஹாய் மஹி,
ஹாய்.
கிளம்பிட்டீங்களா?
எஸ்.
ஓகே, மஹி குளிச்சுட்டு வந்துட்டு ட்ரெஸ்லாம் போட்டு ரெடியாக இருக்கா. சரி, உன்னோட மேக் அண்ட் சீஸை வந்து டேஸ்ட் பண்ணி பாரு, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்ட்டுன்னு. ஏதாவது வேறு ஏதாவது ஆட் பண்ணணும்னா சொல்லு, சாப்பிட்டு பார்த்துட்டு.
I want to taste it.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
I want to taste.
Okay Tamil, நீ பல்லு விளக்குதா, நீ போய் குளிக்க போகிறப்போ. ஓகே, சரி, இதை க்ளோஸ் பண்ணிட்டுமாமாப்பா?
இதுல லைட்டா ஸ்பைஸ் வேணும்.
போட்டனே கொஞ்சோண்டு
No!
ஆனா ஸ்பைசியாவே இல்லையே.
காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டேன். நீ தான் பாப்ரிக்கா போட சொன்னா நான் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டேன்.
பாப்ரிக்கா தான் அதானே?
ஆமாம், போனால் என்ன மறுபடியும் செய்ய முடியாது ரச்சலம்.
ஆ. பரவாயில்ல.
இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஓகே, நெக்ஸ்ட் டைம் ஸ்பைசி இன்னும் கொஞ்சம் போடுறேன். நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு நான் போடலை. ஓகே ஓகே, சாப்பிட்டு வரணும்.
ஓகே.
நான் வந்து செக் பண்ணுவேன் சாயந்தரம் வந்து.
சரி.
Okay Mahi, இது என்னமா டேஸ்ட்டு?
I don't like the
மறுபடியும் கொஞ்சம் மிளகா பொடியை போட்டு வச்சுருக்கேன். அவளுக்கு ஸ்பைஸியாக வேணுமாமா, அதில் லைட்டாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் ரா ஸ்மெல் அடிக்குமாயா மிளகா பொடி?
அப்படின்னா என்ன ஸ்மெல் அடிக்கும்?
ஸோ உனக்கு தெரியாது. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட முடியாது.
ஏன்? நான் இதை மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி, சாப்பிட்டு பாரு இப்போ ஸ்பைஸியாக இருக்கான்னு. எப்படி இருக்கு?
இப்போ நல்லா இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் டைம் நான் கொஞ்சம் மிளகா பொடி போடுறேன். நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு சொல்லி தான் நான் போடல நிறைய. Wow, nice dress Tamil. நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அவன் வந்து அவங்க அப்பா சொன்னாங்க இதுதான் உனக்கு போடணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க ஒரு ஸ்பெஷலாக ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல இருக்குது. இப்போ இந்த மார்னிங் தான் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அதனால் அதை போடலை. இந்த மாதிரி Collar வச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து போட்டிருக்கான்.
Mac and cheese. I want to eat.
தமிழ் இங்கே வா, உனக்கு தான். Okay, happy first day school.
Okay. I want to eat the mac and cheese.
சரி, உனக்கு தான் தரேன். சரி, சூப்பராக இருக்குதா தமிழோட ட்ரெஸ்ஸு. மையோட லஞ்ச் பேக் வந்து லாஸ்ட் இயர் யூஸ் பண்ணது தான். ரெண்டு பேர்த்துக்குமே சேம் தான். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு லஞ்சு அதை உள்ளே வச்சுட்டு ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு பனானா வைக்கிறேன். அப்புறம் நான் வந்து அச்சு முறுக்கு செஞ்சேன் பார்த்தீங்களா, அது வேணும்னு கேட்டாங்க ரெண்டு பேருமே. அதனால் அது ஒன்று வைக்கணும். இது வந்து தமிழுக்கு இந்த பேர் போகு அவன் வந்து கேட்டுருக்குறான், மைக்கு வேணாமாமா அது. ஸோ அச்சு முறுக்கு My எத்தனை அச்சு முறுக்கு வைக்கட்டும்?
Yummy.
ரெண்டு.
ஓகே, ரெண்டு போதுமா?
ஆ போதும்.
okay, Mic வந்து ரெண்டு அச்சு முறுக்கு.
And I want render. And I want render.
உனக்கு ரெண்டு வேணுமா? ஓகே,
தமிழ் வச்சு பார்க்க தெரியுது.
இது வந்து தமிழுக்கு ரெண்டா தமிழுக்கு? Okay, good job. My வேற என்ன வேணும் உனக்கு? அவ்வளோதானா?
எனக்கு அந்த சிப்ஸ் வேணும்.
சிப்ஸ் வேணுமா? ஓகே,
தமிழுக்கு தான் வேணாமா?
தமிழ் இங்கிட்டு வா.
தமிழ் குத்த இருக்கு.
ஸோ மைக்கு வந்து இந்த சிப்ஸ் வேணுமா? ஹார்வெஸ்ட் ஸ்நாக்ஸ் இது வந்து கனடாவில் இப்போ கிடைக்கவே மாட்டேங்குது. யூஎஸ்ஏலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். முன்னாடி கனடாவில் வந்து குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரி இருக்குமா, குட்டி குட்டி பேக்கில் வச்சுருப்பாங்க.
குட்டி குட்டி பேக்கா இருக்கு.
இங்கே இப்போ வந்து என்னன்னு தெரியல, இது இங்கே கிடைக்கவே இல்லை. யூஎஸ்ஏல மட்டும் தான் இருக்குது. ஸோ அங்கே பார்டரில் இருக்கிறனால அங்கே கிடைக்காதே வாங்கிப்போம், இங்கே கிடைக்காதே வாங்கிப்போம். அதனால் வந்து எது பிடிக்குதோ அதை வாங்கிக்கிறது. இது மாதிரி இது சிசர் எடுத்து வாடா. சிசர் எங்கே இருக்குன்னு பார்த்து வா.
எந்த சிஸ்டர்
மைக்கு மட்டும் கொஞ்சமாக இந்த சிப்ஸை வச்சிடுறேன்.
தமிழுக்கு வேணாம். ஏண்டா தமிழுக்கு வேணாம் தானே இது?
தமிழ் பிடிக்கும். ரெகுலர் சிப்ஸ் லேஸ் கொடுப்பாங்க.
எவ்வளோ வேணும் மைய? போதுமான்னு பாரு. எவ்வளோ வேணும்?
போதும்.
கொஞ்சம் போதுமா?
ஆ போதும்.
ஓகே
அம்மா போதும்.
போதுமா? ஓகே, இவ்வளோ தான் போதுமாம்மா. ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறனால நிறைய கொடுத்துருக்கேன். ஆனால் எல்லாத்தையும் சாப்பிட்டு வரணும், சரியா? ஓகே, ஆளுக்கு ஒரு ஃபோர்க் எடுத்து கொடுங்க.
Boom, yes. I
okay, ம்.
Four.
So ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு ஃபோர்க்குள்ளே வச்சுட்டேன். இல்லை காற்று இருக்கனால ஈஸியாக இதாகிடுது. இன்னும் தண்ணி பிடிக்கணும்ல.
தண்ணி பாட்டில் பிடிச்சிட்டேன்.
Okay, so lunch back வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ரெடி ஆயிடுச்சு.
Hello mom. ரெண்டு லஞ்ச் இருக்கிறனால கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், நிறைய வச்சுருக்கேன் இன்னைக்கு. ஸோ தமிழோட இதில் பாருங்க, பியர் பவு, அச்சு முறுக்கு சேம் தான். அதுக்கப்புறம் வாழைப்பழம். தமிழ் அது அக்காவோடதுடா. Okay
Walking.
okay, lunch box ready. சரி இந்தா, இது வந்து உனக்கு.
Yay!
மை இந்தா, இதோட உன்னோட பேக்கில் போய் வச்சுக்கோ.
Heavy.
Bye, happy first day school.
அக்கா போட்டு கொடுக்குறேன். வெயிட் தமிழ். குட்.
தமிழே எடுத்து உள்ளே வச்சுக்கிறீங்களா? சூப்பர் தமிழ்.
இப்போதான் போட முடியாது.
புதுசாக என்ன?
ஆமாம்.
ஸோ பேக்கு, அதுக்கப்புறம் இது வாங்கணும்ல, வாட்டர் பாட்டில் புதுசாக தம்பிக்கு.
ஆ வாட்டர்
ஷூவு, புது ஷூ போடலையா தமிழ்? இன்னும் நிறைய நேரம் இருக்குடா, வெயிட் பண்ணுறா. டேய், தலை சீவறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும் மைக்கி. நேற்று வந்து தலை குளிச்சிருந்தா நைட்டே பார்த்தீங்கன்னா அவளுக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி சிக்கலாக எடுத்து விட்டுட்டான். அவ்வளோ முடி கொட்டுது மைக்கி. ஏன் மகே?
எனக்கு தெரியல. ஆனால் ஓகே.
ஆமாம், நிறைய முடி கொட்டுது பாப்பாக்கு. எப்படிதான் சிக்காகும்னே தெரியல. நிறைய ஹேர் இருந்தால் சிக்காகுமா? ஒவ்வொருத்தவங்களுக்கு ஷைனிங்காக இருக்குது. இங்கே பாரு, பூ முடி நிறைய கொட்டுதுமா. ஸோ மையோட ஹேர் ஸ்டைல் முடிஞ்சுது, அவ்வளோதான். சூப்பராக இருப்பாருங்க. பாதி முடி எனக்கு கொடுத்துடா, கொடுக்க மாட்டான். அழகா இருக்கு. தமிழுக்கு சீக்கிரம் இங்கே வா, பக்கத்துல. அழுகாத, நீ தலை சீனா தான் உன்னை ஸ்கூல் கூப்பிட்டு போவேன். ஓகே, ஜாக்கெட்லாம் தேவையில்ல, வெயில் அடிக்குது, ஜாக்கெட் எதுக்கு வாங்க பாப்பா?
I got my
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
I don't love you. I just
super. எங்கே?
like this.
Super, good job Tamil, super super.
Tamil, look, everyone's gonna laugh at you if you put on your jacket because it's so hot.
உன்னோட பிரேக்ஃபாஸ்ட்டா? சரி, சாப்பிடுங்க. உனக்கு மில்க் வேணாமா பாப்பா?
எனக்கு மில்க் வேணாம்.
ஓகே, சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடுங்க. மணி 8 மணி ஆயிடுச்சு, 8:10 ஆக போகுது. 8:30க்கு நம்ம கிளம்பணும், சரியா? சீக்கிரம் சாப்பிட்டு.
ஓகே.
தமிழ் சிந்தக்கூடாது ட்ரெஸ்ஸில், நியூ ட்ரெஸ். ஓகே, மெதுவாக சாப்பிடுங்க. ஓகே. ஆமாம்.
ஆ.
Tamil new school new shoe போட்டுக்கிறியா?
Yeah.
Spider மேனா நீங்கள்? எந்த கால் மாற்றி மாற்றி போடக்கூடாது, எப்பவுமே கரெக்டாக காலில் போடணும். ஓகே. வாவ், சூப்பராக இருக்குது தமிழ். ஷூ அழகாக இருக்குப்பா தம்பிக்கு.
Wait.
ஓ, லைட் எரியுதா?
Yeah.
Okay, போட்டுக்கோங்க.
Bye, shoe.
Spider மேனா நீங்கள்? ஓகே, சூப்பராக இருக்குது தமிழ். ஏய், லைட்ல அழகா இருக்குதா? போஸ் கொடுத்தது போதும், கிளம்பலாது. கொஞ்ச நேரம் வச்சு கிளம்புங்க. எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களாம்மா?
Yes. Yes.
என் செருப்பு இங்க இருக்கு.
How about my jacket?
Jacket தேவையில்ல, போங்க.
ஜாக்கெட் வேணாம், போங்க, அம்மா வரேன்.
It's cold. It's cold.
அப்படியே போவாரு, வாங்க.
குளிருதாம்மா?
It's cold outside.
அம்மா குளிரல.
சரி, இப்போ எடுத்துட்டு வாங்க போங்க. கையில வச்சுக்கோங்க, அப்புறமா போட்டுக்கலாம். ஓகே.
No.
ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு. பயங்கரமாக வெயில் அடிக்குது. ஆனால் தமிழ் பார்த்தீங்கன்னா குளுருது குளுருதுன்னு ஜாக்கெட்டை தூக்கிட்டே அலையிறான். அதுக்கு ஒரு அழுகை வேற. மஹி வந்து ஃபஸ்ட்டு குளிருச்சுன்னா அப்புறம் ஜாக்கெட் எடுத்து வச்சுட்டான். Tamil, it's not cold, okay? அங்கே போய் வெயில் அடிக்குது பாரு, சன் வருது பாரு.
Oh no. I know surfing here.
அங்கே போய் பஸ்ஸில் போய் போட்டுக்கலாங்க, போங்க. நாட்னா உங்க போய் வெயில் அடிக்குது.
தமிழ் பஸ்ல போய் போட்டுக்கலாம்.
சரி, இங்கே பஸ்ஸை விட்டுட்டீங்க நீங்கள். அழுவக்கூடாது. அங்கே போய் பஸ் வந்துச்சு பா, போகலாம். ஓடு ஓடு,
வாங்க.
போங்க போங்க. இன்னும் டைம் இருக்குது. ஆனாலுமே கொஞ்சம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் எத்தனை மணிக்கு வரும்னு தெரியாது.
I wear it. I wear it.
பஸ்ஸில் போய் போட்டுக்கலாம் போங்க.
I wear it in the grass.
கிராஸ்ல போய் போட்டுக்கலாம். போங்க போங்க போங்க, ஓடு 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 ஓடு. அம்மா வரேன் போங்க.
It's cold.
பாரு, அழுவ கூடாது.
I can't let this.
அங்க பாரு, bus வந்துடும். நல்லா வெயில் அடிக்குது பாரு, வெயில் அடிக்குது பாரு தமிழ்.
பாருங்க, பஸ் வந்துருச்சு. ஒரு பஸ் வந்துருச்சு.
யாருமே ஸ்கூலுக்கு வந்து சம்மர்ல ஜாக்கெட் போட மாட்டாங்கய்யா. ஓகே, சிரிச்சுக்கிட்டே போங்க ஸ்கூலுக்கு இன்னைக்கு. இங்க பாரு, அக்காலாம் பாரு சிரிச்சுக்கிட்டே வரா. உங்க டாக்கெல்லாம் பாரு பேசுது, தமிழுக்கு வந்து விஷ் பண்ணுது, ஃபர்ஸ்ட் டே ஹாப்பி ஸ்கூல் அப்படின்ட்டுன்னு. ஓகே, don't cry. Okay, நம்ம வந்து பஸ்ஸில் ஜாலியாக போக போறீங்க, நியூ ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறீங்க தமிழ் குட்டி. ஓகே,
Ahana.
நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம் போல இருக்கு. இன்னும் யாருமே வரலை. 8:35 ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸு வேற வந்துடும்.
இன்னும் 5 மினிட்ஸ்ல அங்க இருக்கும்.
என்ன மஹி?
அப்பா நம்மள வந்து 40க்கு 8:40க்குலாம் அங்க நிக்க சொன்னாங்க.
One bird, two birds, one bird, two birds,
ஆமாம், 8:35 ஆயிடுச்சு. போங்க போங்க, வந்துடும் பஸ்ஸு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும், போங்க.
all the birds, all the birds.
Car எதுவும் வரலை, போங்க. அங்கே தான் வருது, அது பக்கத்தில் வராது. ஹாஷி இருக்குப்பா தமிழ், அங்கே ஹாஷி.
Oh, the horse so cool. Yeah. Yeah.
So bus வந்து உள்ளே போயிட்டு திருப்பி வரும். அங்கே போகுது பாருங்க, அந்த பஸ் தான். ஏன் எல்லாம் இதாம்மா பஸ் ஸ்டாப்பை வருதுங்க அதுங்க. ஸோ எங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, இதுதானா இல்லை வேற எங்கேயாவது நிற்குமான்ட்டுன்னு. ஸோ இதுதான் பஸ் ஸ்டாப். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். பஸ் வந்துச்சு, அங்கே தூரத்தில் வந்துட்டு இருக்கு பாருங்க, அந்த பஸ் தான். ஸோ இந்த இடத்துல வந்து நிற்பாங்க. தமிழே ஜாலியாக இருக்கியா? பஸ்ல போறீங்க. Happy first day of school. So bus வந்துச்சு. தமிழ், மகி பாய், பத்திரமா போயிட்டு வாங்க. தமிழ் இங்க பாருங்க, பாய் சொல்லமாக்க. Bye bye bye, take care. அவங்களே ஏறி உள்ள போயிடுவாங்க, ஏன்னா லாஸ்ட் இயர் இந்த பஸ்ல தான் போனாங்க. ஸோ அங்கே உள்ள போயிட்டு இருக்கா மகி. ரொம்ப பேர் இன்னைக்கு வரல, ஒரு கேர்ள் மட்டும் வந்திருக்கா. Bye, take care. Bus கிளம்பிச்சு. பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் பஸ்ஸில் ஏறி போயிட்டாங்க. இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். மதியம் வந்து ஒரு மதியம் கிடையாது, ஈவினிங் தான். ஒரு 3:45 போல் மறுபடியும் இதே இடத்துல வந்து பஸ் நிற்கும். அப்போ வந்து கூட்டிகிட்டு வரேன். ஸோ அப்போ வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன், அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டுன்னு. இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். Good evening. இப்போ 3:45 ஆகுது, 3:37 ஆகுது. 3:45க்கு மேலே வந்து பஸ்ஸு அந்த பஸ் ஸ்டாப்பில் வரும். ஸோ இப்போ வந்து பசங்களை போயிட்டு நான் பிக்கப் பண்ண போகிறேன்.
காலையில் நல்லாவே குளிராக இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குதுன்ட்டுன்னு. வின்சர் எப்பவுமே கொஞ்சம் வார்மாக இருக்கும். மார்னிங் மட்டும்தான் ஜில்லுன்னு இருக்கும். ஒரு நவம்பர் வரைக்குமே இந்த கிளைமேட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜில்லுன்னு ஆகும். ஆனால் வின்டர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்காது இந்த ஊரில். லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் இங்கே இல்லை, சொல்கிறேன் நான். அக்டோபர் வரைக்கும் நாங்கள் இங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்தியா போனோம். ஸோ இந்த இயர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியலை. லசாலுக்கு வந்து கொஞ்சம் வார்மாக தான் இருக்குது. பஸ் இப்போ தான் வருது. 3:50க்கு தான் வருது. ஸோ இங்கே நிற்பாங்க. நம்ம அந்த பஸ் நின்னதுக்கப்புறம் கூட நம்ம கிராஸ் பண்ணலாம். இப்போதான் வராங்க ரெண்டு பேருமே. ஹாய் மகி, எப்படி இருந்துச்சு ஸ்கூலு? தமிழ் ஒடியா ஒடியா.
Nobody
Hi Tamil.
I all my one.
School எப்படி இருந்துச்சு?
One.
பிடிச்சிருந்துச்சா? என்ன ஒரு ரியாக்ஷனுமே இல்லை ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டு வர்றீங்க. என்ன கொடுத்தாங்க ஸ்கூல்ல தமிழுக்கு? ஏன் சோகமா இருக்க? ஒய் பிடிக்கலையா ஸ்கூலு?
I will.
என்ன தமிழ?
I saw butterfly.
Butterfly பார்த்தேன். சாப்பிட்டியா லஞ்சு?
Yeah.
சூப்பர்டா, நீ நல்ல பையன். மகி சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டுருக்க மாட்ட.
No.
ஏதாவது காரணம் சொல்லுவ. என்ன காரணம்னா இன்னைக்கு வயிறு வலிக்குதான், அதனால சாப்பிடலையா. டெய்லி ஏதாவது ஒரு காரணம் தான் மகிக்கு.
காரணம் சொல்ல எனக்கு இன்னைக்கு நிஜமாலே வலிக்கல.
சரி வா தமிழ், ஏன் அங்க நிக்கிற? வா வீட்டுக்கு போலாம், பஸ் போயிடுச்சு. கைப்பிச்சுக்கோ.
எனக்கு நிஜமாலே வயிறு வலிக்கல.
லுக் பண்ண, ஏதாவது வண்டி வந்தானே வரலைன்னா போலாம் வாங்க வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாமா? ஹை சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
Bye.
தமிழ் அப்பா வந்துட்டாங்க. தமிழை கூட்டிட்டு வரல, அம்மா மட்டும் வந்தேன்.
பக்கத்து வீட்டில் தான் அந்த இது வந்துச்சு.
சரி மஹி, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் எப்படி இருந்துச்சு உனக்கு?
நல்லா இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நியூ ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைச்சாங்களா? நியூ ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்களா?
No.
தமிழோட பேக்கில் வந்து இதுதான் இருந்துச்சு. என்ன இருந்துச்சு காட்டு மஹி?
Tamil
kinder garden தான் நிறையா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது என்னது இது? Hooray, had a great first day. So சும்மா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட் டைம் ஸ்கூல் போனப்போ நிறைய பேப்பரு ஒர்க்கு இது மாதிரி நிறைய கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து ஒன்றுமே இல்லை, இது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
தண்ணி பாட்டிலு பாதி கூட குடிக்கல, இவ்வளோதான் குடிச்சிருக்கிறான். பசங்க சூப்பராக ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. நானும் இந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye. Bye bye.
Bye.